ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன், நீங்கள் வீட்டில் இருந்தபடியே லோன் வந்து பெற முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவும் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், அதாவது உங்களுடைய லேண்டு, வீடு இதுமாரிலாம் சப்மிட் பண்ணணும் அவசியமே இல்லை. உங்களுடைய ஆதார், பேன் இருந்தால் போதும். இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் உடனடியாக ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் லோன் பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு இந்த ஆப்போடைய லிங்க் நான் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது மூலியமாக ரெஃபரல் இன்கமும் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு வந்து இந்த அப்ளிகேஷனை பற்றி சொல்கிறீங்க, அவங்க டவுன்லோட் பண்ணி இதில் மொபைல் ரீசார்ஜ், டிடி ரீசார்ஜ் பண்ணுறாங்க, கரண்ட் பில் கட்டுறாங்க, அல்லது ஒருத்தருக்கு பணம் அனுப்புகிறாங்க, ஜிபே, ஃபோன்பே மாரி தான் இதுவும், அல்லது லோன் பெறாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்குன்னு ரெஃபரல் மெம்பர்ஸுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். அதுமாரி தான் எவ்வளோ பேர் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கிறாங்கிற லிஸ்ட்டும் இதில் காமிக்கும். நீங்கள் ஒரு முறை ஒருத்தரை வந்து ஜாயின் பண்ணி விட்டால் போதும், அவங்க மூலியமாக உங்களுக்கான சின்ன சின்ன இன்கம் கிடைக்கும். இதுக்கு எதுவும் பணமெல்லாம் கிடையாது, கட்டணம்.